Emil Jebasingh இந்த பாட்டை எழுதின நேரம் எனக்கு தெரியல. ஆனால் அதுக்கு பிறகு அவருக்கு அதே சந்தர்ப்பம் நட்டஞ்சிருந்தது. நான் என் மனைவி Emil Jebasingh வீட்டில், எங்கள் மாமியார் அவங்களுக்கு ரொம்ப க்ளோஸு, என்னையும் அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா நான் அவர்கிட்ட தான் போய் கேட்டேன், என்னை பீகாருக்கு அனுப்பிக்கணும் மாட்டேன்னாரு. அதனால தான் போயிட்டேன் பீகாருக்கு, நானே போயிட்டேன். நல்லா கவனிங்க, நானும் பாஸ்டர் தயானந்தம் தான் போய் பார்த்தோம். என்னை பீகாருக்கு அனுப்புகிறேன், கர்த்தர் என்னை பீகாருக்கு கூட்டுருக்கேன்னா அவர் சொன்னார், தம்பி எங்கள் கமிட்டி என்ன சொல்லுதோ அங்கே தான் போகணும். நான் சொன்னேன், கமிட்டி மேலே இருக்க கமிட்டி வேறு மாதிரி சொல்லுது. அவர் சொன்ன உடனே அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டார். அதனால் அதனால எனக்கு நல்லா தெரியும் அவரை, எங்கள் ஊருக்காரரு, அதனால் இன்னும் நல்லா தெரியும். ஸோ இதெல்லாம் தெரிஞ்சதுனால கல்யாணம் முடிஞ்சோடனே என்னையும் என் மனைவியும் அவர் அங்கே கண்ணீர், அவரை மாதிரி கண்ணீர் வடித்து நான் ஒரு எந்த தலைவனையும் பார்த்ததில்லை. ஸ்டுடியோக்குள்ளே கூட்டு போய் என்னையும் இன்னும் ரெண்டு தலைவர்கள் நாங்கள் போயிருந்தோம் அவரை பார்க்குறதுக்கு டெல்லியில். ஸ்டுடியோவில் வாங்க தம்பி ஜெபம் பண்ணுன்னா ஒரு டிஷ்யூ பாக்ஸையும் எடுத்துகிட்டு வந்தார் கையில். I am not telling a joke. தேவ மனிதர்கள் எப்படி வாழ்ந்தான்னு சொல்கிறேன். ஒரு டிஷ்யூ பாக்ஸ், புது பாக்ஸ் எடுத்து உடச்சி உள்ளே வைக்கிறாரு. என்னடா ஜலதோ ஜலதோஷம் பிடிக்கிறேன்னா ஜலதோஷம் பிடிக்கல, முழங்கால் போட்டால் கண்ணீர் வழியுது, தொடச்சி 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 நாங்கள் ஜபத்தை முடிக்கும்போது அந்த டிஷ்யூ பாட்டில், அந்த அந்த பேக்கு காலி ஆயிடுச்சு. A man who used to shed his tears like anything for the nation. அவர் வீட்டுக்கு போயிருக்கும்போது டிடபிள்யூஆரில் அவர் டைரக்டராக மாற எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டராக மாறுறதுக்கு முன்னால் சொல்கிறேன், the six months he left F M P B, he was all alone in his house. அங்கே பார்க்க போயிருக்கேன், அண்ணே உங்களுக்கு இருக்கிற தாளந்துகளுக்கு, ஏன்னா எங்கள் கோபிரதரும் அவரும் ஒரே காலேஜில் ஒர்க் பண்ணாங்க, உங்களுக்கு இருக்கிற தாளந்துகளுக்கு நல்ல ஒரு ஆர்கனைசேஷனை விட்டு வெளியே வந்துட்டீங்கன்னு நான் கேட்குறேன். கண்கள்லேருந்து கண்ணீர் தான் வடிஞ்சது, பதில் சொல்லலை. He felt very lonely, very lonely, very lonely. நல்லா கவனிங்க. ஆனால் நான் அவரோட ஜெபம் பண்ணுறதுக்கு, நானும் ஜெபம் பண்ணேன், என் மனைவி ஜெபம் பண்ணா, அவர் ஜெபம் பண்ணார். நான் பாடின பாட்டு தெரியுமா? கர்த்தனே எம் துணையானீர் நித்தமும் என் நிழலானீர், கர்த்தனே எம் துணையானீர், எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். எத்தனை இடர் வந்து சேர்ந்தாலும் கர்த்தனே அடைக்கலமாயினார். மனுமக்களில் இவர் போலுண்டோ, விண் உலகிலும் இவர் சிறந்தவர். அவர் எழுதின பாட்டு அவருக்கே நான் பாடி ஆறுதல் சொல்கிறேன்.
அதுக்கு பிறகு மூணு கவி பாடலை அவர், மூணு கவி பாடலை. எப்போ தெரியுமா பாடினாரு? நான் கடைசி கவி பாடினேன். ஆயிரம் நாவுகள் நீர் தந்தாலும் ராஜனே உம்மை பாடக்கூடுமோ, ஆயிரம் நாவுகள் நீர் தந்தாலும் ராஜனே உம்மை பாடக்கூடுமோ, ஜீவனை உமக்களிக்கின்றேனே உம்மை போல் ஐயா எங்கும் கண்டதில்லை. அந்த ஆயிரம் நாவுகள் நீ தந்தாலும் சொல்லி பாடினது தான் அவர் சேர்ந்து பாடினார். மூணு கவியை பாட முடியல அவரால். எத்தனை இடர்கள் வந்தாலும் சொல்லி பாடினாரு. யார் கைவிட்டாலும் பாடினவர் எழுதினவர் தான். ஆனால் கடைசியில் I belong to you, I belong to you, I belong to you, you put a burning zeal for me. உம்முடைய நோக்கத்தை நிறைவேற்றுவதற்கு எனக்கு ஒரு வைராக்கியத்தை தந்திருக்கிறீர். I will show it. I don't know whether my song lifted him up or his song lifted him up. But நான் பீகார் போனேன். அவருக்கு டிடபிள்யூஆர்லேருந்து எக்ஸிக்யூட்டிவ் டைரக்டர்னு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் எனக்கு ஏன் அட்ரஸ்க்கு வருது. அன்பிலீவபிள், அன்பிலீவபிள். என் பேர் ஜெபகுமார், அவர் பேர் ஜெபசிங். நான் இருக்கிறது பீகார், அவர் இருக்கிறது தமிழ்நாடு. யாருக்கு டெல்லி போஸ்ட் ஆஃபீஸ்க்கு கண்ணு தெரியலையா, இல்லை நான் ஆர்எம்எஸ்ல இருந்தவனுக்கு கண்ணு தெரியல, என்னதோ தெரியல. அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர் என் கையில் வந்தது. நான் தான் ரீடைரக்ட் பண்ணேன். அப்போ கேட்டேன் ஆண்டவர்கிட்ட, என்ன ஆண்டவரே அவருக்கு அப்பாயின்மெண்ட் டிடபிள்யூஆரில் வந்திருக்கு, அதுவும் அமெரிக்காவில் உள்ள ஆர்கனைசேஷனுக்கு, அதுக்கு பின்னால் விஸ்வவாணியாக மாறிச்சு, அதுக்கு என் கையில் எதுக்கு வந்துன்னு கேட்டேன். ஆண்டவர் சொன்னார், நீ பாடிட்டு வந்தல்ல, அதுலேருந்து நான் கிரியை செய்தேன்ட்டு. ஆண்டவர் கிசு கிசுத்தத்தை கேட்டேன். நீ யாரையும் எழுப்பி விட முடியும்? பக்கத்தில் இருக்க சொல்லுங்க, நீங்கள் யாரையும் எழுப்பி விட முடியும்? நீங்கள் யாரையும் எழுப்பி விட முடியும்? சரி.